Jupiter bakthi YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலனில் நாம் காணப்போகும் ராசி கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். இந்த வாரம் முழுவதும் மிகவும் பிஸியாகத்தான் காணப்படுவீர்கள். பொருள் இழப்பு இருப்பதால் பயணத்தின் போதும் வீட்டிலும் சற்று எச்சரிக்கையாகவே இருக்கவும். அலுவலகத்தில் உள்ளவர்கள் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதுடன் சக பணியாளர்களும் பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருக்கும் நிலையே நீடிக்கும். பழைய பாக்கிகள் சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு கூடும். உங்களின் அதிர்ஷ்டமான நாள் ஜனவரி 22, 25. அதிர்ஷ்டமான எண் 5, 9. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. இந்த வாரம் இனிய வாரமாக அமைய வாழ்த்துக்கள்.